OSUR அருகே உள்ள மாரச்சந்திரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஹரீஷ். இவர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக இளைஞர் இளம் பெண்கள் பாசறை தலைவர் பிரசாந்த் என்பவருக்கு கார் டிரைவராக வேலை பார்த்து வந்துள்ளார். அதிமுகவிலும் உறுப்பினராக இருந்துள்ளார். ஹரீஷுக்கும் ஒசூர் வானவில் நகரில் கணவரை பிரிந்து வாழும் மஞ்சுளா என்பவருக்கும் காதல் இருந்துள்ளது. கடந்த இரண்டாம் தேதி இரவு ஹரீஷ் மஞ்சுளாவின் வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் இரவு ஒன்பது மணி அளவில் அங்கிருந்து தனது இருசக்கர வாகனத்தில் திரும்பி வந்தபோது அவரை வழிமறித்த மர்ம நபர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தி ஓட ஓட விரட்டி அருவாளால் வெட்டி கொலை செய்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஒசூர் அட்கோ போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தினர். ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் மஞ்சுளா ஹரீஷ் தன்னை துன்புறுத்துவதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதனால் போலீசாருக்கு மஞ்சுளா மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த வழக்கு சம்பந்தமாக மஞ்சுளாவை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணையில் ஹரீஷுக்கும் திருமணமாகாத நிலையில் மஞ்சுளாவுடன் அவர் நெருக்கமாக இருந்து வந்துள்ளார் என தெரிய வந்தது. மேலும் அடிக்கடி பணம் கேட்டு மஞ்சுளாவிற்கு அவர் தொந்தரவு கொடுத்து வந்துள்ளார் எனவும் ஹரீஷுக்கும் இதுவரை எண்பது லட்சம் ரூபாய் அளவிற்கு மஞ்சுளா பணம் கொடுத்துள்ளார் எனவும் தெரிகிறது. இதனால் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு மஞ்சுளா ஹரீஷிடம் கேட்டுள்ளார். ஆனால் திருமணத்துக்கு ஹரீஷ் சம்மதிக்கவில்லை என தெரிகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் பணம் கேட்டு தொந்தரவு செய்து அடித்ததால் தான் மஞ்சுளா ஹரீஷ் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அதன் பின்னர் இருவரும் சமாதானமாகி ஒன்றாக சேர்ந்து கொண்ட போதும் தினமும் இரண்டாயிரம் ரூபாய் பணம் தர வேண்டும் என ஹரீஷ் தொந்தரவு செய்துள்ளார். ஹரீஷ் தொடர்ந்து மஞ்சுளாவுக்கு தொந்தரவு கொடுத்து வந்ததால் அவரை தீர்த்து கட்ட மஞ்சுளா முடிவு செய்தார். அதற்காக தனக்கு தெரிந்த கும்பலுக்கு பத்து லட்சம் ரூபாய் தருவதாக கூறி ஹரீஷை கொலை செய்ய ஏற்பாடு செய்துள்ளார். அதன்படி கடந்த இரண்டாம் தேதி இரவு நேரத்தில் மஞ்சுளா வீட்டிற்கு சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் திரும்பிச் சென்ற ஹரீஷை அந்த கும்பல் விரட்டி விரட்டி அருவாளால் வெட்டி கொலை செய்துள்ளது. மஞ்சுளா வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழில் செய்து வந்துள்ளார். கர்நாடகாவில் இவர் மீது ஒரு பாலியல் வழக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக மஞ்சுளா மற்றும் ஒசூர் குப்பாரப்பேட்டையை சேர்ந்த மோனிஷ், அலசநத்தம் பிஸ்மில்லா நகரை சேர்ந்த முகமது ரிகான், தோட்டகிரியைச் சேர்ந்த முஜாமில், பழைய மத்திகிரியைச் சேர்ந்த முஸ்ரப், அவரது நண்பர் சமீர், மத்திகிரியைச் சேர்ந்த அபி ஆகிய ஏழு பேரை ஒசூர் அட்கோ போலீசார் கைது செய்துள்ளனர்.